கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பத்து. திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏதோ ஒரு காரியம் உங்களை திகைக்க பண்ணியதா? எதிர்பாராத ஒரு தீமை வந்து உங்களை திகைச்சு போக பண்ணுதா? அடுத்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலையா? அடுத்து என்ன நடக்கும்னு திகைச்சு போய் இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், திகையாதே, சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், நான் உனக்கு சகாயம் பண்ணும் தேவன், உதவி செய்கிற தேவன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஏசப்பா, நான் இனி பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், என்னோடு இருக்கிறவர் நீர் பெரியவர் என்று கர்த்தரை பார்த்து விசுவாசத்தோடு சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லும் பொழுது அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். திகையாதே, கலங்காதே, திகையாதே, கலங்காதே, நீதியின் வலது கரம் தாங்கும், நீதியின் வலது கரம் தாங்கும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.